Hello friends, welcome to Vaishu'S vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். இது ஒரு மூணு நாள் விலாக் ஃப்ரெண்ட்ஸ். முத நாள் வந்து ட்ரெஸ் எடுக்க போயிருந்தோம். அடுத்த நாள் வீரபாண்டிக்கு தீச்சட்டி எடுக்க போயிருந்தோம். அதுக்கு அடுத்த நாள் கிடா வெட்டு. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே எடுத்தால் இந்த ஹாட் பாக்ஸ் ஃப்ரீயாக கொடுத்தாங்க தேனி ஆனந்தத்தில். சாயங்காலம் வந்து வீரபாண்டிக்கு கிளம்பி போயிட்டோம். சாயந்தரம் தீச்சட்டி எடுத்தாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து கிடா வெட்டுனாங்க. என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லாத மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. இது ஒரு ஏழு மணி இருக்கும். ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. பாப்பாங்களெல்லாம் கூட்டிகிட்டு போல் வீட்டில் தான் விட்டுட்டு போயிருந்தேன். சரி கூட்டம் இல்லைடா பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு தான் போனோம். உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா கால் வச்சு நடந்து போக முடியல, அவ்வளோ கூட்டம். இந்த ரெண்டு குட்டீஸ்க்குமே வந்து சேத்தாண்டி வேஷம் போட்டாங்க. அவங்க ரெண்டு பேருமே ட்வின்ஸு. இவங்க தான் என்னோடய ஃப்ரெண்டு. இவங்களுக்கு தான் மூணாவது வருஷம் தீச்சட்டி எடுக்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டம். இது இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே நடந்து போகணும் கோயிலுக்கு. இங்கே ஆரம்பிக்குது தீச்சட்டி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் திரும்பினாலுமே கையில் தீச்சட்டியோட கொட்டு மேளத்தோட தான் போயிட்டு இருப்பாங்க. நம்ம ஓரமாக ஒதுங்கி நின்றுக்கிறோன்னா அதுதான் நம்மளுக்கு சேஃபு.
பாவம், அதுக்கு மாலை சுமக்க முடியாது.
ஆற்றுக்குள்ளே இறங்கி பார்த்தீங்கன்னா கால் வைக்கிறதுக்கு இடமே இல்லை, ஃபுல்லாக கூட்டம். ஒரு ஓரமாகவே நாங்களும் கொஞ்சமாக அப்படியே ஒதுங்கி உள்ளே போய் ஒரு இடத்த பிடிச்சிட்டோம். பாட்டி தான் தீச்சட்டி வளர்ப்பாங்க எப்பயுமே. இது பிரியாக்காவோட பாட்டி. பாட்டிக்குமே கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வயசு இருக்கும். ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங் உமன்னே சொல்லலாம். அனுபவசாலி. அவங்களோட ஒவ்வொரு செயல்லையுமே நல்லா தெரியும். அவங்க எல்லா விதத்துலேயுமே ரொம்ப அனுபவமானவங்க. பாட்டி ரொம்ப ஜாலியான டைப்பும் கூட. எங்களுக்கு பக்கத்துலேயே இன்னொருத்தவங்க அக்னி சட்டி வளர்த்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க அம்மனை அழகாக அலங்காரம் பண்ணி கரகத்தோடு வந்திருந்தாங்க. பிரியாக்கா ஒரு கை நிறைய வேப்பிலையை உருவி அப்படியே வாய்க்குள்ள வச்சு மெல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்குறதுக்கே அப்படியே ஒரு மாதிரி ஜிவ்வுன்னு ஆரம்பிச்சிருச்சு. சரி அருள் இறங்க ஆரம்பிச்சிருச்சு.
அக்னி சட்டி செலுத்துறதுக்கே கிட்டத்தட்ட எட்டரை மணி ஆயிடுச்சு. அதுக்கு மேலே நாங்களும் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். அடுத்த நாள் காலையில் கிடா வெட்டுக்கு எல்லாருமே கிளம்பி போயாச்சு. பக்கத்தில் ஒரு தோப்புல தான் வீரபாண்டிக்கும் தேனிக்கும் இடையில ஒரு தோப்பு சூப்பராக இருந்துச்சு. இவ்வளோ நாள் இங்கே தாண்டா இருக்குது, இந்த தோப்பு தெரியாமல் போச்சு அப்படின்னு தான் நினச்சோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உள்ள கிணறு, பம்பு செட்டு அந்த மாதிரி ஒரு படத்தில் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அந்த தோப்பு. எல்லாருமே பசங்களையும் கூட்டிகிட்டு போயிருந்தோம். சமையலெல்லாம் நல்லா தடபுடலாக ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு சொல்லலை, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கொஞ்சம் நெருங்கின ரிலேட்டிவ்ஸ்க்கு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. எல்லாருமே எங்களுக்கு முன்னாடி போயிட்டாங்க. நாங்கள் தான் எங்கள் பசங்களை கிளப்பி கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது ஃபுல்லாக. ஆனால் பார்த்தீங்கன்னா வயசான பாட்டியை தான். அங்கே நம்ம ஹரி மாதிரியே ஒருத்தர்.
என்ன யார் நீங்க? யார் நீங்க? ஆ?
என்னத்த பதிலா சொல்ல.
ஹரி மாதிரியே இருக்கு.
எல்லா சமையலும் முடிச்சுட்டாங்க போல். ஃபைனலாக சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிட்டு இருந்தாங்க. சரி ரெடி ஆகட்டும், நம்ம போய் சுற்றி பார்க்கலான்ட்டு பக்கத்தில் இருக்க கிணத்துக்கு போனால்
வெயில் காலத்துல இவ்வளவு தண்ணி இருக்கு.
ஊத்து இருக்கும் சூர்யா.
அவ்வளோ மீன். கிணத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணாடி மாதிரி இருக்குது தண்ணி பார்க்குறதுக்கு. கிணறு நல்லா ஊற்று கிணறு போல் அவ்வளோ தண்ணி இருக்குது.
இல்லக்கா ஊத்து இருக்கும்.
இந்த வெயில்லையும் மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்க முடியல கண் கொண்டு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மேலே நின்று ரொம்ப நேரமாக வேடிக்கை பார்த்து நம்மளுக்கு மைண்ட் செட் என்ன ஓடும், மீனை பிடிச்சிருவோமா, வீட்டுக்கு கொண்டு போயிடுவோமா, நம்ம போய் வளர்ப்போமா, அப்படி தான் ஒவ்வொருத்தராக ஒன்றா பேச ஆரம்பிச்சிட்டோம். ஒரு கிராமத்து படத்தில் ஒரு பண்ணை வீடு, அதை சுற்றி தோப்பு, சுற்றி மாடு, அந்த மாதிரி தான் இந்த இடம் இருந்துச்சு.
இருக்கா?
இவ்வளோ நாள் பக்கத்தில் இருக்கும், இப்படி ஒரு தோப்பு இருக்கிறது தெரியாமல் போச்சேன்னு கடைசியில் பார்த்தா பிரியாக்கோட ரிலேஷன் தான் அவங்க.
கொடி மாதிரி இருக்குதா?
அங்கேயே முடிவு பண்ணிட்டோம், இன்னொரு நாள் நல்ல சாப்பாடெல்லாம் சமைச்சு எடுத்துகிட்டு வந்து இங்கே ஒரு நாள் ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி.
அது நம்மள அடிக்க வர்றாங்கன்னு பயந்து ஓடுது. அத்தை தண்டி குச்சியை கொடுத்தீங்கன்னா
முடியாது போடி.
அம்மா இது கண்ணுக்குட்டி தானே? இல்ல இல்ல பெருசா இருக்கு.
ஒண்ணு குச்சி
கண்ணு குட்டிதாம்மா அது.
கண்ணுக்குட்டி தானே?
மாடா இருந்தா
பாப்பா போ, உன்னை போட்டோ எடுக்கிறேன்.
இல்ல வேண்டாம்.
ஓடித்தாங்க அம்மா எடுக்கிறேன் போ.
இல்ல வேண்டாம். இல்ல வேண்டாம். இல்ல வேண்டாம்.
மூக்குக்குள்ள போனா அது
சூப்பரா எடுப்பேன் அம்மா.
இல்ல வேண்டாம்.
சும்மாதாம்மா. ஏய் கண்ணுல எல்லாம்
நம்பவே மாட்டேன், சூப்பரா எடுப்பேன்.
பயமா இருக்கு.
வாரம் நல்லா எடுப்பேன்டா.
இல்ல வேண்டாம்.
என்னை போட்டோகிராஃபரை கூப்பிட்டாங்க, நான் தான் போகலன்னு சொல்லிட்டு. வயசு சன்மதி வாங்க போமோனி. போட்டோ எடுக்க வாமா, ரொம்ப எடுப்போம். வாங்க.
இவங்க மூணு பேரும் இந்த வருஷம் டுவெல்த்து முடிச்சுட்டு ரிசல்ட்டு பார்த்துட்டு அவ்வளோ ஹாப்பியாக உட்காந்துருக்காங்க. எந்த காலேஜ் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்த வேலையை பார்ப்போன்னு பந்தியில் உட்காந்துட்டோம். நல்லா தளவாழை இலை போட்டு தண்ணி தெளித்து முட்டை, raita, chicken sixty five, mutton sukka, சாதம், மட்டன் குழம்பு ரொம்ப திருப்தியாகவே சாப்பிட்டுட்டு மறுபடியும் பம்பு செட்டில் போய் குளிக்க போயிட்டாங்க பசங்கள்லாம் சேர்ந்து. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ரொம்ப ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு பம்பு செட்டு கிணறு, ஒரு பாடடைஞ்ச வீடு, பக்கத்தில் ஒரு தென்னை மரம். எத்தனையோ படத்தில் பார்த்துருக்குறோம், நிஜமாக நேரில் பார்க்குறோம். அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.
ஒரு பால் அடைஞ்ச வீடு அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல. வராதீங்கப்பா இங்கிட்டு. ஊத்து.
இந்த சைடுல
ஏய் சூப்பர்ல.
பார்த்துட்டேன்.
ம் பா வராதீங்க.
ஃபுல்லா அப்படியே ஊத்து வந்துகிட்டே இருக்கு.
அம்மா எட்டி தான் என்னம்மா தண்ணி இல்ல? அம்மா என்னம்மா இவ்வளோ?
ஊத்துப்பா, அந்த ஊத்து ஒழுகுது பாத்தியா?
எம்மா இது என்னம்மா குணா? ம், அது ரொம்ப இதை விட ரொம்ப.
அடி அடி அடி. ஏய் விழுந்துருச்சு. ஏய் ஏய்
தூக்கி போடுறா கேட்ச்.
எனக்கு அந்த இடத்த விட்டு கிளம்புறதுக்கு மனசே வரல. ஆனால் என்ன தான் வர சொல்லிட்டாங்க, கொஞ்சம் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பசங்களெல்லாம் விட்டுட்டு நானும் கிளம்பிட்டேன். சரி நீங்களாலும் இருந்து கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு.
சரி சரி அங்கிட்டு போய் கூட நின்னுக்கங்க போங்க.
ஆனால் உண்மையிலே எனக்கு கிளம்ப மனசு இல்லை. குளிக்கிறதுக்கும் யாரும் ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு போகல. தண்ணி சூப்பராக வந்துட்டுருக்கு, ஆனால் குளிக்க முடியல. ஃபுல்லாக ஊற்று தண்ணி, அவ்வளவுமே ஊற்று தண்ணி, கிணத்துலேருந்து வந்த தண்ணி. பார்க்குறதுக்கு கண்ணாடி மாதிரி இருக்குது, தெள்ள தெளிவாக. குடிக்கிறதுக்குமே தேங்காய் தண்ணி மாதிரி தான் இருந்துச்சு. பசங்க எல்லாருமே கொஞ்சம் நேரம் விளையாண்டிட்டு சாயந்தரம் தான் வீட்டுக்கு வந்தாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.